ஸ்கூலு வாடகையோடு வாங்கின ஆட்டோ பதினஞ்சு வருஷமாக இப்போ ஸ்கூலு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து ஸ்கூலை ஓட்டிகிட்டு இருக்கும்போது எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் வெயில் அதிகமாக இருக்கும். ஒரு வருஷம் வெயிலை பார்த்துட்டு நம்ம ஆட்டோ ஓட்ட முடியாது, இந்த மாதிரி வெயில் அடித்தா முடியாது, நம்ம என்ன செய்யலாம், தொழிலை மாற்றிக்கலாமா அப்படின்னு பார்த்தேன். அப்படி பண்ணும்போது நான் வீட்டில் மாடு வச்சுருக்கேன். மாட்டுக்கு தட்டு வாங்கிட்டு போனேன். ஒரு நாள் இரநூறுவாய்க்கு தட்டு வாங்கி ஆட்டோ மேலே வச்சுக்கிட்டு போனேன். அது வந்து கொஞ்சம் வெயில் கம்மியாக தெரிஞ்சது. அது என்ன வெயில் இன்றைக்கி கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தாக்கா மேலே தட்டு வச்சனால வெயில் இருக்கிற கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்து நிறையா தட்டு போட்டு மேலே வரிஞ்சு கட்டிட்டு அந்த மாதிரி ஓட்டலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு பார்க்கும்போது அன்றைக்கி இன்னும் கூலிங்காக இருந்துச்சு. அதை வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக ஜனங்க வந்து பார்த்தா பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் செஞ்சு மேலே எப்பவும் போல் வீடு மாதிரியே கூரை போட்டு மேலே தண்ணி சொட்டு சொட்டாக சொட்டு நீளம் மாதிரி வடி இஞ்சி போகிற மாதிரி சின்ன சின்ன ஸ்டாப்பு வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதில் இந்த வருஷம் போன வருஷம் வந்து மேலே தண்ணி மேலே ஏறி ஊற்றணும். இந்த வருஷம் வந்து மேலே ஏறி ஊற்றாத அளவுக்கு முன்னாடி ஆட்டோ வழி டேங்க் வச்சுருக்கேன். அந்த டேங்கில் தண்ணி ஊற்றினா மோட்டார் போட்டுவிட்டா மேலே போய் சப்ளை ஆகிடும். அந்த சொட்டு சொட்டாக ஊற்றுறதுக்கு மட்டும் மேலே போய் கையில் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்புறம் தண்ணி இருக்கும். அது வந்து கூலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தண்ணி எப்பவுமே நிஜமான ஏசி எப்படியோ அதே மாதிரி ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். கீழே வரும் தண்ணி டேங்க்கு சுவிட்சு போட்டால் மறுபடியும் மேலே போயிடும், கீழே மறுபடியும் வரும், இப்படியே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பதினஞ்சு வருஷமும் ஓட்டுக்கிறேன். அது இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து ரொம்ப வரல சின்ன எல்கேஜி பிள்ளைங்களிருந்து நான் பட்டப்படிப்புக்கு போகிற வரைக்கும் ஒரு குடும்பத்தினுடைய ஸ்கூல் ஓட்டிருக்கிறேன். அவங்க என்ன பாராட்டிருக்காங்க. எனக்கு வந்து அவங்க பாராட்டுறது பார்த்தா நம்ம ஒவ்வொருத்தரும் யாராவது என்னை டெய்லி என்னை வந்து ஆட்டோக்காரன் நீங்கள் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வச்சு ஒவ்வொரு நாளும் செய்து தரும்போது அது நன்மையாகவே இருக்குது. இந்த வருஷம் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். அந்த ஸ்கூல் பிள்ளை என்னுடைய வயசு எழுபத்தி ஆறு, ஏதாவது ஒரு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சி எனக்கு எழுபத்தி ஆறு அப்படின்னாலும் என்னுடைய வயசில் வர்றவங்களுக்கு ஆட்டோவில் போட்டு எழுதியிருக்கேன். எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே யார் வந்தாலும் சரி பாதி கட்டணம் கண்டிப்பாக வாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவில் இந்த வருஷத்துலேருந்து போட்டிருக்கிறேன். அவங்களும் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. நான் வாடகை கேட்கும் போது யாராவது வாடகை கூப்பிட்டு கையை காமிச்சு ஆட்டோ நெல் அப்படின்னா வாடகை காமிச்சா எங்கே போக அப்படின்னு சொல்லி கேட்கறத விட என்ன அப்படின்னு சொல்லி அவங்களை கேட்பேன். அவங்க இடம் சொல்ல போய் ஜங்ஷன் போகணும் அப்படிம்பாங்க, வாடகை கேட்பாங்க. இப்போ வந்து நூறுரூவா வாடகை ஜங்ஷன் போகிறதுக்கு, அந்த நூறுரூவா கேட்டாக்க ஐம்பது ரூபாய்க்கு வா, அது அறுபது ரூபாய்க்கு வாம்பாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன், எண்பது ரூபா கேட்டுவேன். எடுத்த உடனே உட்காந்துருவாங்க வண்டியில். காரணம் என்னுடைய வயசுக்கு வீட்டுக்கு உண்டான பொருள் காய்கறி வாங்க போனால் கூட, ஒரு கத்திரிக்காய் வாங்க போனால் கூட நாலஞ்சு கடையை பார்ப்பேன். எதில் கம்மியாக விற்கிதோ அதை தான் பார்ப்பேன், வாங்குவேன் நான். அந்த மாதிரி தானே எல்லாரும் இருப்பாங்க. அப்போ ஆட்டோ வாடகை கேட்குறாங்க, கம்மியாக இருந்தால் அவங்க உட்காந்துக்குவாங்க. அதிகமாக சொன்னால் ரெண்டு மூணு தப்பு நம்மளை பேசுவாங்க. பேசிக்கிட்டு இருக்கணும், நாம் பேச அவங்க பேச ஒன்று கட்டுப்படி ஆகாத போகலாம். அந்த மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன். என்ன வாடகை கேட்டாங்களோ அவங்க வண்டியில் உக்காந்துடணும். அந்த மாதிரி தான் வாடகை நண்பா.
வண்டியில் வந்து என்னென்ன வச்சுருக்கீங்க வசதி?
வண்டியில் வந்து இப்போ உள்ள வந்து ஃபேனு இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு எல்கேஜி பிள்ளைங்க அழு உள்ள அழுதுகிட்டு வராமல் இருக்கிறதுக்கு யூடியூப் ரேடியோ வச்சுருக்கேன், ஃபேனு வச்சுருக்கேன். செல்ஃபோன் வந்து வெளியிலேருந்து வாடகைக்கு வர்றவங்க செல்ஃபோன் சார்ஜ் இல்லைனாக்கா அதுலேயும் சார்ஜ் போட்டுக்கலாம், அந்த மாதிரி வச்சுருக்கேன். மற்றபடி சின்ன ஃபேனும் வச்சுருக்கேன். அதாவது நம்ப முடியாது, நான் ஐஸ்வர்யா ஆஸ்பத்திரிக்கிட்ட ஓட்டுறேன், அந்த தஸ்ஸு புஷ்ஷுன்னு வருவாங்க, அவங்க வந்து அவங்க பக்கமாக ஃபேனை சரி போட்டு போட்டு விடுவேன். எல்லாமே அவங்க பரவாயில்லன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒரு ஒவ்வொரு இது நான் அறுபது வயசுக்கு மேலே நான் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒவ்வொரு இடமும் அந்த உதவித்தொகை கேட்டிருக்கிறேன். வய வயசானவங்க உதவித்தொகை கேட்டிருக்கிறேன், எங்கேயும் கிடைக்கல. உங்களுடைய மூலியமாக அது கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா உங்களை நான் ரொம்ப பாராட்டுவேன். நீங்களும் எனக்கு ஒரு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். அந்த பணத்தை வச்சு நான் சாப்பிடலாம் மாட்டேன், சாப்பிட வேண்டியதே இல்லை. வேறு ஏதாவது உதவி செய்வேன். இந்த ஆட்டோவிலேயே அடுத்த வருஷம் செய்யும் போது இன்னும் ஏதாவது மெத்தடு அதிகமாக இருக்கும், அதை இதை சொல்லுவேன். இந்த மாதிரி எனக்கு கவர்மெண்ட்டில் ஒரு உதவித்தொகை கிடச்சிது, அதை வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் அது உண்டியில் போட்டு வச்சு அந்த காசை இதை பண்ணிருக்கிறேன் பாருங்க அப்படின்னு அவங்ககிட்ட காட்டிடுவேன், விளம்பரம் பண்ணிவிடுவேன். இறங்கி போகும்போது கை கொடுத்து குலுக்கி போட்டு, பெருசு இந்த வயசில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உங்களை நாங்கள் பாராட்டாத இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுவாங்க. அது ஒரு சந்தோஷம். ஆட்டோவில் ஏறும் போதும் கையை தண்ணி வச்சுருக்கேன், குடிக்கிற தண்ணி அலசி ஊற்றிட்டு தண்ணி சாப்பிடுவாங்க. அங்கே போய் இறங்கிட்டு அவங்க தண்ணி குடிக்கிட்டு பார்த்து பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டா அங்கேருந்து ஆட்டோக்காரர் வந்து இறங்கி, அடடா பாரு நம்ம ஆட்டோ வந்துருச்சு, தண்ணி இருக்குது பிடிச்சிக்கலாம். அவங்க வந்து வீட்டிலேருந்து ஒரு சின்ன கேனை கொண்டு வருவாங்க, அது முடிஞ்சிடும். நம்ம வண்டியில் வந்து ஒரு கேனை பிடிச்சிட்டு போவாங்க, அது ஒரு சந்தோஷம். நான் வந்து குறுகிய காலம் தான் ஆட்டோ டிரைவரு. ஆனால் அதிகம் சேலம் மாவட்டத்தில் ஆட்டோக்காரர் எல்லாருமே என்னை பார்க்குற அளவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு செஞ்சு செஞ்சுருக்கேன். அது சக்ஸஸ் ஆச்சு. இதுவும் நான் கடவுள்கிட்ட கேட்டிருந்தேன், கொடுத்தாரு. இது ஒன்றும் பெருசு இல்லையா, கொடுத்தாரு. சின்னதாக கம்மியாக நமக்கு போதுங்கிறத கேட்டால் கொடுத்துருக்காரு. இன்ன வரைக்கும் கொடுத்துருக்காரு தலைவா. கடவுள் நான் கேட்குறத இன்ன வரைக்கும் கொடுத்துருக்காரு. அவ்வளோ பெருசாக கேட்கலையே. எனக்கு சத்து, நான் உழைச்சி சம்பாரிச்சிக்கிறேன், தொழில், ஜனங்க எனக்கு ஆதரவு, அது போதும், அது கொடுக்குறாரு.